அதோட இன்னொன்னு வெக்கக்கேடு, இன்னைக்கு நகை திருடுவாங்க, பணத்தை திருடுவாங்க, இப்ப கிட்னியை திருடுறாங்க. கிட்னிய நம்ம பகுதி மக்கள் யாராவது திமுக கட்சிக்கார மருத்துவமனைக்கு போய் ஏதாவது அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தா நீங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க, உடலுக்குள்ள இருக்கிற உறுப்புலாம் இருக்குதான்னு பாத்துங்கப்பா. நான் உண்மையை சொல்றேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு திமுக கட்சி சேர்ந்த ஒருவர் அவருடைய மருத்துவமனையில் இந்த கிட்னி முறைகேடு நடைபெற்றதா புகார் வந்து இதற்கு மேலாக அந்த எம்எல்ஏ பேட்டி கொடுக்கிறாரு, இப்படி முறைகேடு நடைபெற்றதாக அரசாங்கமே தெரிவித்திருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னா, நாங்களாம் அப்படி செய்யல, அப்படி நான் வந்து ஒரு கார் பேரை சொல்லி, அது என்ன காரு, Rolls Royce, Rolls Royce car. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியாது, விலை உயர்ந்த காராம், பன்னெண்டு கோடி இந்த car, Rolls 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 Royce car வாங்குறதுக்கு பன்னெண்டு கோடி வேணும். அப்படி பன்னெண்டு கோடி வேணும்னா இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேருக்கு கிட்டி கலட்ட வேணுங்கிறார். எவ்வளவு கொழுப்பு ஏங்க, இதெல்லாம் தவறு இல்லை. ஒரு மனிதனை மனிதராக மதிக்க வேண்டும். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மதிக்க வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பொறுப்பில் இருக்கின்றவர் இப்படி பேசுவது சரியா? வறுமையின் காரணமாக, வறுமை என்பது கொடுமை, கொடுமையிலே கொடுமை வறுமை. அதை பயன்படுத்தி ஏழைகளை பயன்படுத்தி அவளுக்கு பணத்தாசை காட்டி அவளை அழைத்து சென்று இப்படி கிட்னி முறைகேடு நடைபெறுகின்ற மன்னிக்க முடியுமா? மன்னிக்க முடியுமா? அதே போல நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையத்தில் ஒரு பெண் பணத்தாசை கட்டி பணத்தாசை காட்டி வறுமையின் காரணமாக அவளை அழைத்து போய் கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. கிட்னிக்கு பதிலாக அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் முழுமையா விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல இன்னைக்கு தமிழகத்தில் எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை அமோக விக்குது. விக்குது இல்ல, உண்மைதானே? கிராமத்திலிருந்து நகர வரை கஞ்சா விற்காத இடமே இல்லை. கஞ்சா பல வடிவத்தில் வந்துட்டுது. சாக்லேட்ல வந்திருக்குதான், என்னன்னு தெரியல. இப்போ இன்னைக்கு பார்த்தேன் ஆம்லெட்ல அதை கலக்கி போட்டு கொடுக்குறாங்களாம். ஆம்லெட் போடுறாங்க பாருங்க, அதுல கூட கலக்கி இந்த கஞ்சா போதை இதை கலக்கி அந்த உணவு பரிமாறுவதாக பத்திரிகை செய்தி. ஆக எவ்வளவு மோசமான நிலைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டிருக்கு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த போதைப் பொருள் விற்பனை தமிழகத்தில் நடமாடுகின்ற பொழுதே நான் எச்சரிக்கை விட்டேன் இந்த அரசாங்கத்துக்கு. ஆட்சி பொறுப்பேற்று, திமுக ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு, அப்பொழுது நான் தொலைக்காட்சியின் வாயிலாக எச்சரிக்கை விடுத்த இந்த அரசாங்கத்துக்கு. சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியின் முறையில் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்தேன். தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று பல முறை நாங்கள் சட்டமன்றத்தில் பேசினோம். அப்பொழுதெல்லாம் இந்த ஸ்டாலின் நாங்கள் சொல்வதை எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இன்றைய தினம் தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா இருந்து கொண்டிருக்கின்றது. மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய ஆட்சி, சீரழியக்கூடிய காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்கணும். மிக மோசம். அந்த போதைக்கு அடிமையாயிட்டு அவரை திருத்தவே முடியாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு வெக்கக்கேடான ஆட்சி தொடர வேண்டுமா சொல்லுங்க? இன்றைய தினம் முதலமைச்சர் சொல்றார், இப்ப சொல்றார், கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், மூன்று வருஷம் கழிச்சு இப்ப தொலைக்காட்சி வாயிலா பேசுறார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்ப இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? நாங்க சொல்லும் போதே நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த இளைஞர்களை காப்பாற்றிருக்கலாம். ஆனா இப்ப அந்த போதைக்கு அடிமையாகி அவள் சீரழிந்த பிறகு இன்றைக்கு முதலமைச்சருக்கு நாணோதயம் வந்து இப்ப நம்ம ஊடகத்தின் வாயிலாக அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். ஆக இப்படிப்பட்ட முதலமைச்சர் நாட்டுக்கு தேவையா? இன்னொரு டிஜிபி ஒருத்தர் இருந்தார். அவரு இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்துவேன் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டு two point O, three point O, four point O இப்படி ஓ போட்டுக்கிட்டு கடைசியில் ஓ போட்டு ரிட்டையர் ஆயிருந்தா மிச்சம். ஏமா விற்கிறது பூரா திமுக காரன், அப்புறம் எங்க போய் கட்டுப்படுத்த முடியும்? ஆக எல்லா இல்லீகல் பண்றதும் திமுக கட்சிக்காரர் வேற யாவரும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல். உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார், பிங்க் கலர் பஸ்ல வந்து என்னை விரட்டிட்டு வந்து முந்தி போவாராம். எந்த பஸ்? Pink colour bus. அது எப்படிப்பட்ட பஸ்? ஓட்ட இன்னைக்கு மழை பெஞ்சா ஒழுகும், மேற்கூரை தானா காற்றில் பறக்குது, டயரோட கலந்துக்கிட்டு போகுது. சென்னையில ஒரு பெண்மணி அமர்ந்திருக்கிறாங்க, அதுல இருக்கிற கீழே இருக்கிற அந்த ஃபுட்பால் அது உடஞ்சி அந்த அம்மா நடந்து ஓடிட்டே இருந்து நல்ல வேலைக்கு சத்தம் போட்டு டிரைவர் நிறுத்தினால உயிர் தப்பிச்சாங்க. அப்படிப்பட்ட பேருந்துல அவர் பயணம் செஞ்சு விரட்டி நம்ம பிடிக்கிறாராம். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இருபத்தி ஆறு இல்ல, முப்பத்தி ஒண்ணு இல்ல, முப்பத்தி ஆறுல கூட எங்க pink bus, pink colour bus வந்து எங்களுடைய பேருந்தை நெருங்க முடியாது. எங்களுடைய பேருந்து ஜெட் வேகத்துல போயிட்டு இருக்குது. நூத்தி நாற்பத்தி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி நாலாவது சட்டமன்ற தொகுதியில் ராசிபுரத்தில் இன்றைய தினம் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பேசுகின்றார், என் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏற்கனவே உங்களுடைய திமுக மத்திய மந்திரிகளால், திமுக கட்சியால் தமிழகம் தலைகுனிந்து நிற்கின்றது.
அது மட்டுமல்ல, இந்திய அளவில் பல மாநிலங்கள் இருக்கின்றன. சில நேரத்தில் சில மாநிலங்கள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்திய நாட்டிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஊழல் என்று சொன்னால் திமுக, திமுக என்று சொன்னால் ஊழல், ஊழலில் ஊற்றுக்கண் திமுக. உண்மைதானே? எல்லா துறையிலும் ஊழல் நடக்குது இல்ல, நடக்காத துறையே கிடையாது.